வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. இன்று இந்த வெய்ய காலம் கோடை வெப்பம் மிக அதிக அளவில் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கொண்டே போகிறது. இந்த வெயிலினால் இந்த சூரிய ஒளிக்கதிர்கள் உடலில் படும் பொழுது உடலில் இருக்கின்ற நார் சத்து, தண்ணீர் சத்துகள் குறைந்து உடல்நிலை சன்ஸ்ட்ரோக் வந்து கோமா நிலைக்கு தன்னிலை மறந்து உழுகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே உடல் சூடு குறைய வேண்டும், அதே நேரத்தில் உடம்பில் ஆரோக்கியம் சத்தும் வர வேண்டும். இதற்கு விடாம்பழம் என்று கூறுவார்கள். மலை பிரதேசங்களில் அதிகமாக காணப்படும். இதை யானை விரும்பி சாப்பிடும். இதுதான் விடாம்பழம். இந்த விடாம்பழம் பார்த்திங்கன்னா சருவில் இருக்கும், மலைப்பகுதியில் அதிகமாக இருக்கும். யானை வந்து அதிகமாக சாப்பிடும். இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த யானை சாப்பிட்றப்போ முழுமையாக எடுத்து உள்ளுக்குள்ளே முழுங்கிரும். வெளியே அதனோட எச்சமாக வெளியே வர்றப்போ இந்த ஓடு பகுதி மட்டும் இருக்கும், உள்ளுக்குள்ளே ஓட்டை எந்த இடத்துலையும் தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தா இதில் இருக்கிற அந்த தசைப்பகுதி இருக்காது. விடாம்பழம் யானை மிக அதிகமாக விரும்பி சாப்பிடும். பாக்கியெல்லாம் நாம் வேறு வழி இல்லாமல் போடுறதுக்கு அதுக்கு நம்ம யானை கொண்டு வந்தோம்னா அதுக்கு இலதலை போடுறோம், விரும்பி நாம் ஏதாச்சும் கொடுக்குற பழங்கள் சாப்பிடும். அதே யானையே விரும்பி சாப்பிடுது அப்படின்னால் இந்த விடாம்பழம் மட்டுமே விரும்பி சாப்பிடும், அதை எடுத்துக்கொள்ளும். இது எடுத்து சாப்பிட்டு முழுங்கி இதனோட எச்சமாக வெளியே வரும் பொழுது இதில் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த தசைகள் வந்து உள்ளுக்குள்ள அது உறிஞ்சிக்கும், அந்த ஓடு மட்டும் வெளியே வரும். இது என்னென்னா, ஏன் யானை விரும்பி சாப்பிடுதுன்னா, யானைக்கு வந்து வியர்வை சுரபிகள் கிடையாது. அப்போது அந்த உடம்பு சூடு குறைக்கிறக்கொசரம் இந்த ப விடாம்பழத்தை சாப்பிடும், மிக குளிர்ச்சி. நாம் எப்படி சாப்பிடணும் அப்படின்னால், இந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணி இப்படி ஆட்டினீங்கன்னா கடகடன்னு ஆடும். உங்களுக்கு தெரியும், இந்த சத்தம் பார்த்திங்கன்னா அந்த ஓட்டு சத்தம் இந்த பானைக்கெல்லாம் எப்படி சத்தம் வருமோ அந்த மாதிரி வெண்கல சத்தத்தில் வரும். அப்போ வந்து இது நல்லா பழுத்துருச்சுன்னு அர்த்தம். வாசம் பிரமாதமாக இருக்கும். ரூமுக்குள்ளே வச்சிங்கன்னா அந்த ரூமே நல்லா வாசமாக இருக்கும். அப்போ நல்லா பழுத்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஓடு வந்து ப்ரௌன் கலர் வர ஆரம்பிச்சிருச்சுனாவே இது பழுத்துருச்சுன்னு அர்த்தம். இந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணி ஓடை அதில் வந்து ரெண்டாக பிரிச்சுக்குங்க. கரும்பு சர்க்கரையில் கலந்து நல்லா பெரட்டி காலையில் கொஞ்சம் சாயந்தரம் கொஞ்சம் சாப்பிட்டிங்கன்னா உடம்புல அத்தனை அந்த குளிர்ச்சி வினாடி நேரத்தில் உங்களுக்கு தெரியும். அல்சராக இருக்குன்னா ரெண்டு தடவை மூணு தடவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாங்க அல்சர் முற்றிலும் குணமாகும். உடம்புல இருக்கிற எந்த சூடாக இருந்தாலும் உடனடியாக அந்த சூடை குறைக்கும். உடம்பு எரிச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உடம்பு எரிச்சல் இருந்துச்சா எப்பவுமே என்ற உடம்பு ரொம்ப சூடாக இருக்குன்னாலும் இந்த பழங்கள் விடாம்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் வந்து உஷ்ணங்கள் குறைந்து உடம்பு வந்து குளிர்ச்சியாகவே என்றும் இருக்கும். அதே மாதிரி அல்சருக்கு மிக அற்புதமான மருந்து. மிகப்பெரிய சத்துக்கள், அத்தனை சத்தும் விட்டமின் ஏலேருந்து எல்லா சத்தும் இந்த விடாம்பழத்தில் இருக்குது. இதில் இல்லாத சத்துக்களே கிடையாது. யானையே விரும்பி, அப்பேற்பட்ட உருவம் கொண்ட யானையே விரும்பி சாப்பிடுது என்றால் இதில் இருக்கிற சத்தை வந்து இதனோட மகத்துவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லா பக்கமே இது கிடைக்கும். பழமுதிர் சோலையில் கிடைக்கும், ரோட்டோரமாக கிடைக்கும், மார்க்கெட்டில், சந்தையில் எல்லாமே விற்பாங்க. ஆகவே இந்த வெய்ய காலத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் பார்க்குறக்கு ஒரு வகை ஐயா இது என்னத்தை அப்படிம்பாங்க. ஆனால் சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இந்த பழத்தை உள்ளுக்குள்ளே கட் பண்ணி உடச்சிங்கன்னா அந்த ஓடு போயிடும். இந்த ஓட்லேயே அந்த உள்ளுக்குள்ளே வந்து ப்ரௌன் கலர், டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும், விதை விதையாக இருக்கும், நாரோடு இருக்கும். கரும்பு சக்கரையில் கலந்து நல்லா ஒரு ஒரு அரை அரை பழம் காலையில் கொஞ்சம் சாயந்தரம் கொஞ்சம் சாப்பிட்டு தொடர்ந்து பத்துலேருந்து பன்னெண்டு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தால் தேக ஆரோக்கியங்கள் மிகுந்த அளவுக்கு இருக்கும், உடம்பு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஆகவே நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இந்த விடாம்பழத்தை மலைப்பகுதியில் வே விளையக்கூடியது, கீழ்ப்பக்கம் சமநிலையில் இந்த விடாம்பழம் வராது. ஆகவே இந்த மலைப்பகுதியில் வெ விளைகின்ற இப்போ சீசனு இந்த விடாம்பழத்தை நீங்கள் கரும்பு சக்கரையில் கலந்து தினசரி ரெண்டு வேளையோ தொடர்ந்து பத்துலேருந்து பன்னெண்டு நாளைக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இதை சாப்பிட்டு உடலுக்கிற சூடை குறைத்து உடம்பு சத்துடன் உங்களுடைய முழு பலத்துடனும் ஆரோக்கியத்துடனும் நீங்கள் வாழ இந்த விடாம்பழத்தை நீங்கள் உங்கள் குடும்பத்தார் அத்தனை பேரும் சாப்பிட்டு உடல் எந்த நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் வணங்குகின்றோம். இந்த விடாம்பழத்தை நீங்கள் வாங்கினீங்கன்னா மலைப்பகுதியில் இருக்கிற மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கை தரங்கள் உயரும். இதனுடைய மகத்துவங்கள் மிக அற்புதமானது. ஆகவே இந்த விடாம்பழத்தை நீங்கள் உங்கள் குடும்பத்தார் அத்தனை பேரும் சாப்பிட்டு பயன்பெற வேண்டுமாய் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாம் Guinness Raviங்கிற யூடியூப் சேனல் உங்களுக்கு தெரியும். இந்த சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய வைத்திய குறிப்புகள் அனைவருக்கும் சென்றடைய நீங்கள் அனைவரும் கின்னஸ் ரவிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து அத்தனை பேருக்கும் பகிர்ந்து ச அவங்களையும் மற்றவர்களையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அன்புடன் அழைக்க வேண்டுமாய் அன்புடனும் உரிமையுடனும் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.